அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலயமா பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நம்ம வந்து விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே இந்த உங்களுடன் ஸ்டாலினுக்கான முகாம் வந்து ஒரு நாலஞ்சு பஞ்சாயத்துக்கு ஒரு இடத்துல அப்படிங்கிறத ஒரு கணக்கில் கொண்டு வந்து போட போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது நாளைக்கு எங்கே வந்து முகாம் போடுறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப கிளியராக வந்து பார்க்க போகிறோம். ஸோ அங்கே போய் பயனடையக்கூடிய மக்கள் யார் யார் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதே போல் உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய கேம்ப் வந்து எங்கே நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி ஈஸியாக பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களே ஈஸியாக வந்து எங்கே உங்கள் ஊரில் கேம்ப் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே உங்கள் மொபைலில் சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்லேயே லிங்க் கொடுக்குறேன், உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா குத்தாலம் வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் சமுதாய கூடம் பேராவூர், பேராவூரில் இருக்கக்கூடிய சமுதாய கூடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கேம்ப் ஆனது போடுறாங்க. உங்களோட ஸ்டாலின் திட்டத்துக்கான கேம்ப் வந்து போடப்படுது. ஸோ இந்த கேம்ப் வந்து இந்த கேம்பில் வந்து பயனடையக்கூடிய முக்கிய ஊர்கள் என்னவா இருக்குன்னா பேராவூர் ஊராட்சியும் ப்ளஸ் வந்து கருப்பூர் ஊராட்சியிலும் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து இந்த சமுதாய கூடத்துக்கு போயிட்டு பேராவூரில் இருக்கக்கூடிய இந்த சமுதாய கூடத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய மனுக்களையும் கொடுக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லை, மொத்தமாகவே ஐம்பத்தி ஏழு ஃப்ரீ சர்வீஸ் அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது பட்டா மாற்றம், பட்டா பெயர் மாற்றம், பட்டா இடம் மாற்றம், வருமான சான்று, ஜாதி சான்று, ஓய்வூதியம், நெக்ஸ்ட் ஓஐபி வரவங்களுக்கு வராதவங்க, ஓஐபி விட்டு போனவங்க, நீங்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இது நான் இப்போ ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறது குத்தால வட்டாரத்தில் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து கொள்ளிடம் வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பச்சை பெருமாநல்லூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் தான் இதுக்கான கேம்ப் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ அந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக வந்து பயனடையக்கூடிய மக்கள் யார் யாராக இருக்காங்கன்னா ஆர்ப்பாக்கம், மாதானம், மகாராஜபுரம், நெக்ஸ்ட் வந்து பச்சை பெருமாநல்லூர், அப்போ இன்னொன்று வந்து உமையால்பதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த கேம்பில் போயிட்டு பயனடைஞ்சிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் நடந்த கேம்பை வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம், அந்த கேம்ப் அப்போ நீங்கள் ஊருக்கு போயிருக்கலாம். அது மாதிரி இருக்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கேம்பில் வந்து நீங்கள் வந்து பயனடைஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக மட்டும் கிடையாது, இதில் ஐம்பத்தி ஏழு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாள்பட்டு போன எந்த ஒரு மனுவாக இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்து வந்து சரி பண்ணிக்கலாம். நன்றி.